ஹாய் நான் டாக்டர் திவ்யேஸ்வரனா அசோசியேட் கன்சல்டன்ட் ஆப்ஸ்டிக் அண்ட் கைனகாலஜி டிபார்ட்மெண்ட் இன் ரெயா ஹாஸ்பிட்டல் எவ்ரி இயர் வந்துட்டு ஃபிஃப்த் மந்த் டுவெண்டி எத் டே வந்து மென்சூரல் ஹைஜின் டே நம்ம செலப்ரேட் பண்ணுறோம் எதுக்காக அப்படின்னா எவ்ரி மந்த் வந்து டுவெண்ட்டி எயிட் டேஸ் ஒன்ஸ் ஒரு ஃபீமல்க்கு வந்துட்டு ஃபைவ் டேஸ் வந்து பீரியட்ஸ் வருது ஸோ அதை அவேர் பண்ணுறதுக்காக நம்ம அந்த டே செலப்ரேட் பண்ணுறோம் ஸோ இது எதுக்காக நம்ம செலிப்ரேட் பண்ணோம்னா ஜஸ்ட் டூ கிரியேட் அவேர்னஸ் எதுக்காக அவேர்னஸ் அப்படின்னா ஜஸ்ட் என்னென்ன சேஃப் மென்ஷுவல் ப்ராடக்ட்ஸ் அவைலபிள் அதை எப்படி பிரைவசியாக சேஞ்ச் பண்ணலாம் அது மட்டும் இல்லாமல் அதை எப்படி நல்லா டிஸ்போஸ் பண்ணணும் சேஃபாக டிஸ்போஸ் பண்ணுறதுக்கான அவேர்னஸ் தான் ஆக்சுவலாக சிடிசி கைட்லைன்ஸ் படி என்னென்ன என்னென்ன நமக்கு ப்ராடக்ட்ஸ் அவைலபிள் அப்படின்னு பார்த்தோன்னா சானிடரி பேட்ஸ் டேம்பூன்ஸ் மென்ஷுவல் கப்ஸ் இருக்குது மென்ஷுவல் டிஸ்க் இருக்குது பீரியட் பேண்ட் இருக்குது கிளாத் நாப்கின்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது ஸோ நம்ம அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா எப்போவுமே வந்துட்டு ஒரு மென்ச்சுரல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பின்னாடி ஹேண்ட் வாஷ் கண்டிப்பாக பண்ணணும் செகண்ட் வந்துட்டு நம்ம பீரியட் பேண்டிஸோ இல்லைன்னா நம்ம சானிடரி பேட்ஸோ யூஸ் பண்ணுறோன்னா லைட்டாக தான் ஃப்ளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடிக்கடி சேஞ்ச் பண்ணாமல் இருக்கக்கூடாது எவ்ரி சிக்ஸ் ஹவர்ஸ் ஒன்ஸ் சேஞ்ச் பண்ணணும் சப்போஸ் ஃப்ளோ அதிகமாக இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபோர் ஹவர்ஸ் ஒன்ஸ் கூட நம்ம சேஞ்ச் பண்ணலாம் அது டேம்பூன்ஸ் யூஸ் பண்ணுறீங்களாலும் ஃபோர் ஹவர்ஸ் ஒன்ஸ் சேஞ்ச் பண்ணணும் சப்போஸ் மென்ஷரல் கப் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா வந்து சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் டிபெண்டிங் பான் யோ ஃப்ளோ நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் இப்போ நம்ம மென்ஷுரல் கப் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து வெறும் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணாலே போதும் அது சப்போஸ் வந்துட்டு நமக்கு ஒரு பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சானிடைஸ் பண்ணணும் எப்படி சானிடைஸ் பண்ணோன்னா டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பாயிலிங் வாட்டரில் போட்டு நம்ம எடுத்து ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டா போதும் பீரியட்ஸ் எப்போ எப்பவுமே ஒரு காட்டன் பேன்ட்டீஸ் தான் யூஸ் பண்ணணும் ஏன்னா இப்போ இருக்க பாலிஸ்டர் பேண்டீஸ்லாம் யூஸ் பண்ணோன்னா அது மாய்ச்சரும் ஹீட்டும் ரீட்டைன் பண்ணணும் அதுவே வந்து பேக்டீரியா அண்ட் ஃபங்கை வரதுக்கான சான்சஸ் அதிகமாகும் அதுபோக கிளாத் பேண்ட்டீஸ் இல்லைனா வந்து காட்டன் பேட்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரீயூசபிள் பேட்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதை நல்லா வாஷ் பண்ணி ஹாட் வாட்டரில் முக்கிய எடுத்து அதுக்கப்புறம் நல்லா ட்ரை சன்னில் போட்டு தான் ட்ரை பண்ணும் ஷேடி பிளேஸஸில் போட்டு நம்ம வச்சோம்னா அதில் இருக்க பேக்டீரியாவும் நமக்கு இதாகாது இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணாலே அன்னெசரி இன்ஃபெக்ஷன்ஸ் ரேஷஸ் அண்ட் ஓடெல்லாம் நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம் ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு அதை எப்படி டிஸ்போஸ் பண்ணணும்னு பார்த்தோன்னா சில பேர் அப்படியே சானிடரி பேட்ஸ் டாய்லெட்டில் ஃப்ளஷ் பண்ணிடுவாங்க டேம்பூன்ஸையும் ஃபேன்ஸ் எல்லாம் அந்த மாதிரி ப்ளஷ் பண்ணவே கூடாது அது வந்து நமக்கு பைப்ஸ் தான் ஃபிளாகும் அதேமாதிரி நமக்கு அது ப்ளஷ் ஆகி போகும்போது சீ லைஃப் தான் அஃபெக்ட் ஆகும் மெரெயின் லைஃப் தான் அஃபெக்ட் பண்ண போகுது அது ஓஷன் போகும்போது திருப்பி அந்த மெரெயின் லைஃப்ல இருக்கிற சீ ஃபுட்ஸ் நம்ம சாப்பிடும்போது ரிவர்ஸ் எல்லாம் நம்ம தான் அஃபெக்ட் பண்ண போகுது ஏன்னா அந்த டாக்ஸிக் சானிட்டரி பேட்ஸ்லயும் டேம்ப்பூன்ஸ்லேயும் வர கெமிக்கல்ஸ் லைக் டையாக்சின் அண்ட் ஃப்யூரன்ஸ்லாம் வந்துட்டு நிறைய லிவர் டிசார்டர்ஸ் இம்யூன் டிசார்டர்ஸ் எண்டோக்ரைன் டிசார்டர்லாம் வந்து இன்ஃபர்டிலிட்டி அந்த மாதிரி காசஸ்லாம் நிறையா பண்ணுது ஸோ ப்ராப்பர் டிஸ்போஸில் ரொம்ப முக்கியம் எப்படி டிஸ்போஸ் பண்ணுறது எல்லாரும் வேணும்னு பண்ண மாட்டாங்க பட் நம்ம ஏஜெட் பண்ணுற சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துணும் ஒரு நாப் நாப்கின்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் சுற்றி சானிடரி டிராஷ்பின்ஸும் தனியாக இருக்கும் ரெஸ்ட்ரூம்ஸில் அதில் தான் நம்ம டிஸ்போஸ் பண்ணணும் நம்ம இந்தியாவில் வந்து மேனுவல் ஸ்கேவென்ஜி அதை பிக் பண்ணி எடுக்கிறவங்க கையால் எடுத்து அதை செக்ரிகேட் பண்ணி இது பண்ணுவாங்க டீகிரேடபிள் பயோடிகிரேடபிள் பிரித்து தான் நம்ம அதை வேஸ்ட் ப்ராடக்ட்ஸை டிஸ்போஸ் பண்ணுவாங்க ஸோ அது அவங்களுக்குமே ரொம்ப ஹார்ம்ஃபுல்லாக இருக்கும் ஸோ டிஸ்போஸ் பண்ணுறதே ரொம்ப ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்றதுக்கு நம்ம எல்லாருக்குமே சொல்லி கொடுக்கணும் நெக்ஸ்ட் இந்த டே நான் என்ன உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்னா சஸ்டைனபுள் மென்சுரேஷன் ஒன்று இருக்கு சஸ்டைனபிள் மென்சுரேஷனா என்னன்னா என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸ் ஃபார் போத் த பாடி அண்ட் என்விரான்மெண்ட் இந்த மாதிரி பேட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாமல் அதுல இருக்க பேக்ஸில் இருக்கிற கெமிக்கல்ஸ் அண்ட் அதில் இருக்க பிளாஸ்டிக் கவர்ஸ்லாம் டீக்ரேட் ஆகுறதுக்கே இட் டேக்ஸ் மோர் தென் ஹண்ட்ரட் இயர்ஸ் நம்ம ஒரு ஃபீமேலுன்னு பார்த்தோன்னா அட்லீஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி இயர்ஸ் வந்து அவங்க லைஃப் டைம்ல பீரியட் மென்ஸ்ட்ரேட் ஆகுறாங்க அப்படி பார்த்தா அந்த ஒரு ஃபீமேல்க்கே வந்து மோர் தென் ஹண்ட்ரட் கேஜிஸ் மென்சுரல் வேஸ்ட் ப்ராடக்ட் கிரியேட் ஆகுது ஸோ அது வந்து மக்கி போகிறதுக்கு டீக்ரேட் ஆகிறதுக்கு இட் டேக்ஸ் மோர் தென் ஹண்ட்ரட் இயர்ஸ் நம்ம இறந்ததுக்கு அப்புறமேலும் நம்ம காலத்துக்கு முன்னாடி இருக்க ஜென்ரேஷன் வந்து அதை அஃபெக்ட் பண்ணுது ஸோ வந்து என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸ் லைக் மென்ஷுல் கப் யூஸ் பண்ணலாம் பயோடிகிரேடபுள் இது வருது பேட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா என்வரன்மெண்ட்க்கும் சேஃப் நமக்கும் எக்கனாமிக்லி வெரி சேஃப் ஏன்னா மென்ஷனல் கப்ல ஒரு கப் கேன் பி யூஸ் ஃபார் மோர் தன் ஃபைவ் இயர்ஸ் இட் காஸ்ட் ஒன்லி அரௌண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஸோ அந்த மாதிரி ஏ எகனாமிக்லி அண்ட் என்வரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்ணணும் ஸோ இதுவும் போக நமக்கு ஏதாவது பெயின் சிவியர் பெயின் ட்யூரிங் பீரியட்ஸ் ஆர் இரகுலர் பீரியட்ஸ் இருந்துச்சுன்னா உங்க கைனகாலஜிஸ்ட் விசிட் பண்ணி அவைலவேட் பண்ணிக்கோங்க தேங்க் யூ